ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா soraikkai poriyal. இந்த soraikkai poriyal செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, ரொம்ப ரொம்ப ஈஸி. பட் இந்த சொரக்காயை இந்த மாதிரி ரொம்ப மெல்லிசாக நம்ம வந்து கட் பண்ணிக்கணும், ரொம்ப பெருசாக கட் பண்ணக்கூடாது. நல்லா மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு தோல் வந்து எலசாக இருந்துச்சுன்னா நீங்கள் தோல் எடுக்க வேணாம். கொஞ்சம் முத்துன மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா தோலையும் எடுத்துட்டு கொஞ்சம் விதை முத்துற விதையை மட்டும் எடுத்துருங்க. எலசாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே ஃபுல் சொரக்காயை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதோட வந்து தேங்காய் நான் ஃப்ரெஷ்ஷாக திருவி வச்சுருக்க தேங்காய், மஞ்சத்தூள், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. அவ்வளோதான், ஈஸி தான். இந்த சொரக்காய் பொரியலில் ரொம்ப மசாலாஸ் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இது மைல்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து புளிக்குழம்புக்கு, அப்புறமா வந்து மசாலா குழம்புக்கு, அந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் இந்த soraikkai poriyal வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சம்டைம்ஸ் உங்களுக்கு இப்போ சப்பாத்திக்கு குருமா சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு அப்படின்னா அந்த டயத்தில் வந்து நீங்கள் இந்த soraikkai poriyalஐ ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தையும் போட்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. காரத்துக்கு நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, இந்த பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கூட வாசமாயிட்டு வரும். அப்புறமா நல்லா அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு அப்படி மிளகாவோட காரம் பிடிக்காது, எனக்கு வந்து வயிற்றுக்கு ஒத்துக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெறும் வெங்காயமும் கருவேப்பிலையும் தாளிச்சிட்டு மிளகை கூட பொடிச்சு நம்ம இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா சொரக்காய், அந்த சொரக்காயை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஓரளவுக்கு ஒரு 60 to 70% வந்து இதில் வதங்கி இருக்கணும் சொரக்காய். அப்படி சொரக்காய் வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுத்தடுத்து ப்ரொசீட் பண்ணணும். இதை நீங்கள் வந்து சப்பாத்தி கூட இல்லை ரோட்டி கூட சாப்பிட்றீங்க அப்படின்னா தேங்காயை அப்படியே சேர்க்காம தேங்காய் கூட கொஞ்சம் சோம்பை போட்டு அரைச்சி கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா நம்ம மஞ்சத்தூள் உப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணுறேன். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப வந்து தண்ணி ஊற்றக்கூடாது, மூடி போட்டு ஆவியில் வேக வைங்க. அப்படி வேகலை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் இதில் வந்து தண்ணி ஊற்றுங்க. அதுலேருந்தே தண்ணி விடும், நம்ம எக்ஸஸாக வாட்டர் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அதனால் நல்லா வந்து அந்த தண்ணி, அது தண்ணி விட்டுருக்கும் இல்லையா, அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா வதக்குங்க.
வச்சுருக்கனால உங்களுக்கு கொஞ்சம் கூட சீக்கிரமாகவே வதங்கிரும். அது நல்லா அப்பப்போ எடுத்து கிண்டி மட்டும் விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கொஞ்சம் பக்கத்துலேயே நின்று அதை கிளறி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் இருந்தால் கொஞ்சம் வந்து சீக்கிரமாக அந்த தண்ணி வற்றாது. ஹை ஃப்ளேமில் வைக்கிறப்ப சீக்கிரமாக வற்றிரும். அதனால் கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். இது வந்து ஒரு நான் ஸ்பைசி பொரியல். நீங்கள் வெறுமனே இப்போ வந்து ஒரு மாதிரி கிரேவிங்காக இருக்குது சாப்பிட்ணும் போல் அப்படின்னா இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இது வெயிட் லாஸ் ரெசிபி கூட. அதனால் உங்களுக்கு ரொம்பவே இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள், தண்ணி இப்போ ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. நான் வந்து இந்த தேங்காயை ஆட் பண்ணுறேன். நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட இந்த தேங்காயை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா நம்ம அந்த தேங்காய் பூவை போட்டதுக்கப்புறம் ஒரு வாசம் வரும். அந்த வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சொரக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சொரக்காய் பொரியல் கூட உங்களுக்கு புளிக்குழம்பு சாப்பிட பிடிக்குமா, இல்லை சாம்பார் வச்சு சாப்பிட பிடிக்குமா, இல்லை தக்காளி சாதம் அந்த மாதிரி சாப்பிட பிடிக்குமா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த ரெசிபி பிடிக்குமோ, இப்போ உங்களுக்கு புளிக்குழம்பு ரெசிபி வேணும் அப்படின்னா நான் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வீடியோ கூட நம்ம சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு மேலே உங்களோட சஜஷன்ஸ் என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you friends.